கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. எபிரேயர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரட்டும். அருமையான ஆபிராம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார்? எந்த சபையில் போய் உட்கார்ந்திருந்தார்? எந்த இடத்துல போய் கண்ணீரோட உபவாசித்திருந்தார்? எங்கே போய் அவர் பொருத்தனை பண்ணியிருந்தார்? எங்கே போய் அவர் மன்றாடினார்? எந்த ஊழியத்தை செய்தார்? அவர் என்ன பண்ணினார்? எந்த காணிக்கை கொடுத்தார்? எந்த தசமம் கொடுத்தார்? என்ன வேலைகள் அவர் செய்து கொண்டிருந்தார்? எனக்கு பிரியமானவர்களே, இவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள் ஆபிராமுக்கு வருவதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், அவர் கீழ்ப்படிதல் என்ற ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணி அதில் PhD பட்டம் வாங்கினார். அதனால தான் ஆபிராமால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருந்தது. இன்றைக்கி நாம் எல்லாமே இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், பாடுறோம், துதிக்கிறோம், ஊழியத்துக்கு போகிறோம், வரோம், எல்லாம் செய்கிறோம். கீழ்ப்படிதல் என்ற ஒரு விஷயங்களை பார்க்கும்போது நம்ம ஒன்றுமே கிடையாது. நமக்கு கீழே நம்ம வயசில் நமக்கு சின்னவங்க யாராவது ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? அவங்க நீ என்ன சொல்லுறது, என் வயசு என்ன உன் வயசு என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம். ஆனால் ஆபிராம் கடைசி வரைக்குமே தன்னை தாழ்த்தினவராக, கீழ்ப்படிந்தவராக அவருடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை தேவனுடைய பார்வைக்கு நேராக வைத்தார். ஆபிராமுக்கு மாத்திரம் அந்த ஆசீர்வாதம் வரல, அவருடைய ஜென்ரேஷனுக்கு அந்த ஆசீர்வாதம் வந்தது. இன்றைக்கி நான் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு ஒருவேளை நம்ம கீழ்ப்படிஞ்சால் நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம் தானே. என்ன பெரிய கடன், என்ன பெரிய ஜாப்பு, என்ன பெரிய பிரச்சனை, என்ன பெரிய வியாதி, என்ன பெரிய நோய்கள், என்ன பெரிய கஷ்டம், எதுக்குமே சரி கீழ்ப்படுதல் என்பது ரொம்ப அவசியம். கீழ்ப்படிஞ்ச எந்த ஒரு பர்சனும் ஆஸ்வதிக்கப்பட போவாத இல்லை, எல்லாரும் ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஆபிராமுடைய ஆசீர்வாதம் அந்த ஜென்ரேஷன்ஸ்க்கே பரவி வந்தது உண்மைன்னு சொன்னால், உங்களுடைய என்னுடைய அந்த கீழ்ப்படிதல் ஆபிரகாம் கூட ஆசீர்வாதமும் நம்முடைய வாழ்க்கையில் கீழ்ப்படியும் போது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் நமக்கு அருள் செய்வார். அந்த அன்பு தகப்பனுடைய அந்த அன்பான பிரசனத்தை நம்ம சுதந்திர கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், எனக்கு பிரியமானவர்களே, நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா கீழ்ப்படிவோம். ஆபிரகாமின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது போல ஈசாக்கு நீ கீழ்ப்படி. ஆபிரகாமி ஈசாக்கு என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது போல யாக்கோபு கீழ்ப்படி. ஆண்டவர் எப்போ இதெல்லாம் பேசுகிறாரு? அப்போ இந்த காரியத்தில் நமக்கு எப்போ நடக்கும்? நம்ம கீழ்ப்படுகிற விஷயத்தில் உத்தமமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அந்த கீழ்ப்படிகிறதுல உண்மையும் உத்தமமாக இல்லாத பட்சத்தில் தேவனால் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. பிரசித்தி பெற்ற ஊழியக்காரர்கள் உங்களுக்கு எனக்கு தொடர்பில் இருக்கலாம். நம்ம ஃபோன் பண்ண உடனே அவங்க ஃபோன் எடுக்கிற அளவுக்கு பெரிய ஆட்களோடு நம்ம தொடர்பு இருக்கலாம். பெரியவர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் பெரிய ஆட்கள்கிட்ட தொடர்பு இருந்து நமக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது.
நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்லுகிற தேவனுடைய அன்பு கரத்தில் நாம் அடங்கி இல்லாமல் பெரிய பெரிய இடத்துல நம்மளோட லிங்க் வச்சுட்டாலும் நமக்கு ஒரு பலனும் பார்க்க முடியாது. அதனால் நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமை கர்த்தர் சொன்னதுக்கு ஒரு காரணம், ஆபிரகாம் அவருடைய காரியத்தில் கீழ்ப்படிந்தவராக இருந்தார், அன்பு பிரசன்னத்தில் சுதந்து கொண்டவராக இருந்தார். ஆசீர்வாதத்தை அவருக்கு மாத்திரமல்ல அவருடைய ஜென்ரேஷனுக்கெல்லாம் கொடுப்பதற்கு அதில் மிகப்பெரிய கவனமாக இருந்தார். ஆனால் இன்றைக்கி நாம் எப்படி இருக்கிறோம்? கீழ்ப்படுகிற விஷயத்தில் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கிறோம். ஓனருக்கு கீழ்ப்படியத்தில், பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படுத்தலை, சபைக்கு கீழ்ப்படுத்தலை, ஓனருக்கு கீழ்ப்படுத்தலை, இன்ஜினியருக்கு கீழ்ப்படுத்தலை, சூப்பர்வைசருக்கு கீழ்ப்படுத்தலை, பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படுத்தலை, எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து கீழ்ப்படியாமல் எதிர்த்து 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 இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதங்களை ஒன்றுமில்லாமல் போக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஜெபிக்கிறோம், பாடுறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஒரு நன்மையும் பார்க்க முடியாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் கீழ்ப்படிதல் இல்லை. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கீழ்ப்படிவோம், தேவனுடைய அன்பு பேச சுதந்திர கொள்வோம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. கிருபை தாங்கட்டும், நன்மையால் நிரப்பும், இரக்கம் பாட்டு பரிசுப்படுத்தும், பெரிய காஞ்சியும் இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.